கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடித்துள்ள ரெட்ரோ திரைப்படம் மே 1ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. காண தவறாதீர்கள்.
Welcome to IPS Finance. இன்னைக்கு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 1.75 புள்ளிகள் சரிஞ்சு 24,334 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 46 புள்ளிகள் சரிஞ்சு 80,242 முடிவடைஞ்சிருக்கு. நேற்று இன்னைக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. பட் இருந்தால் கூட என்னென்ன மாதிரி செக்டார் ஏறி இருக்கு இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம சார்ட்டு கேட்கலாம். அதெல்லாம் தாண்டி அக்ஷய திருதி தங்கம் விலையை கேட்டுட்டு ஆரம்பிக்கலாம் வாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் சிவி.
எஸ் சார், இன்னைக்கு மார்க்கெட்டை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி தங்கம் விலை எப்படி சார் இருந்தது இன்னைக்கு?
தங்கத்தினுடைய விலை வந்து ஒரு நல்ல செய்தி முதலீட்டாளர்களுக்கு. என்னன்னா, தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருந்த தங்கத்தினுடைய விலையை கடந்த ஒரு வாரமாக மட்டுப்பட்டிருந்தது, இன்னைக்கு இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுதான் நல்ல செய்தி. வாங்க நினைக்கிறவங்களுக்கு, தங்கம் ஏற்கனவே கையில வச்சிருக்கவங்க இறங்குதுன்னு வருத்தப்படலாம். பட் வாங்க நினைப்பவர்களுக்கு கொஞ்சம் கணிசமாக இறங்க ஆரம்பிச்சிருக்குங்கிறது தான் செய்தி. இன்னைக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1%க்கு மேல தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை இன்னைக்கு இறக்கத்துல இருக்கு. உள்ளூர் சந்தையில கிட்டத்தட்ட 2% இறங்கி இருக்கு. MCXல வந்து ஜூன் மாத ஒப்பந்தம் 94,000க்கு கீழே வந்துருச்சு. அதே மாதிரி வெள்ளியுமே வந்து 3.5% இன்னைக்கு இறக்கத்துல இருக்கு. இதுதான் இன்னைக்கு அக்ஷய திருதியை ஒட்டி ஒரு நல்ல செய்தின்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்ட் சார். ஓகே. அக்ஷய திருதியில ஆக்சுவலி தங்கம் வாங்கினா தங்கம் வரும், வருமானம் வரும், பொருளாதாரம் மேம்படும்லாம் சொல்லுவாங்களே சார். அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அது மித்தா இல்ல உண்மையா இல்ல ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கையா அது?
சரி, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு அந்த துறையில நம்ம வந்து பெருசா படிச்சுட்டு வரல. இது அவரவருடைய நம்பிக்கையை நம்ம எப்படி கேள்வி கேட்க முடியும்? அவர் ஒரு அந்த ஆக்சுவலி ஒரு குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நான் வந்து ட்ரிங்க்ஸ் ஆல்கஹால் சாப்பிட்டா நல்லதுன்னு சொன்னா அதை நம்ம கேள்வி கேட்கலாம், அது எப்படின்னு. ஒரு சேமிப்பு தானே இது. ஏதோ ஒரு வடிவத்துல எப்படியாவது சேமிச்சாங்கன்னா பரவாயில்லையா, அப்படித்தான் எனக்கு தோணும். அந்த சேமிப்பு அப்புறம் பெருக்கிறதுக்கு வேறு நல்ல முதலீடுகள்ல அசெட் அலோகேஷன் அல்லது டைவர்சிபிகேஷன் போகணும்னு நினைச்சால் கூட அது சேமிப்பினுடைய முதல் தொடக்க கட்டம்ங்கிறது நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டோ, போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸோ, இன்சூரன்ஸோ, கோல்டோ தான். பங்குச்சந்தை கிடையாது, மியூச்சுவல் ஃபண்ட் கிடையாது. அந்த தொடக்கத்திற்கு பிறகு மற்றதெல்லாம் வருங்கிறதுனால இந்த மாதிரியான எந்த மாதிரியான ஒரு விஷயங்களையுமே வந்து செலவு செய்ய தூண்டாமல் சேமிப்பை தூண்டக்கூடியது, முதலீட்டைக்கு தூண்டக்கூடியதுன்னு அந்த அடிப்படையில என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை பாசிட்டிவா தான் பார்ப்பேன். ஒருத்தருடைய நம்பிக்கையை நம்ம கேள்வி கேட்க முடியாது.
மார்க்கெட் இன்னைக்கு வந்து 1.75 புள்ளிகள்லாம் சரிஞ்சிருக்கு. ஒரு 2ன்னு வச்சுக்கலாம் சார்.
ஆமா
நேத்துக்கு இன்னைக்கு ஒரு பெரிய வித்தியாசமே தெரியல. ஆனா செக்டார் வைஸ்ல ஏதாவது வித்தியாசம் இருந்ததா?
ஆமா.
பங்குகள் இதுல ஏதாவது வித்தியாசம் இருந்ததா?
இல்ல, செக்டார்னு எடுத்து நீங்க வந்து 100, 200, 500 பிராடர் இண்டெக்ஸும் நீங்க நெகட்டிவ் தான். செக்டார் எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட எல்லா செக்டார்ஸும், ஆட்டோ ஒரு சின்ன ஏற்றம் 0.04%, அது ஒரு ஏற்றமா எடுத்துக்க முடியாது. ஃபார்மா அண்ட் ரியாலிட்டி மட்டும் ஒரு சின்ன ஏற்றம். இதை தவிர மற்ற எல்லா துறை குறியீடுகளுமே, இந்த மூன்று துறையை தவிர்த்து எல்லா துறை குறியீடுகளுமே இன்னைக்கு இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. பெரிய வீழ்ச்சின்னு சொல்ல முடியாது. பொதுத்துறை வங்கிகள் தொடர் ஏற்றத்துல இருந்ததுனால இன்னைக்கு அது மட்டும் ஒரு 2% வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. ஸ்டேட் பேங்க்லாம் 820, 830 போனது 780, 790 வந்திருக்கு. ஸோ எல்லா செக்டர்ஸுமே இன்னைக்கு இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்த்தீங்கன்னா அட்வான்ஸை விட டிக்ளைன் வந்து 3 மடங்குக்கு மேல் பிராடர் மார்க்கெட்ல இருக்கிறத பார்க்க முடிகிறது. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட்டை விட லோயர் சர்க்கியூட் அதிகமா இருக்கு. 52 வீக் ஹையை விட 52 வீக் லோ அதிகமா இருக்கு. இது எல்லாமே போன வெள்ளி வியாழன் போன வார கடைசியில் இதற்கான அடித்தளம் இடப்பட்டது. நம்ம ஹேங்கிங் மேன் இண்டிகேட்டர்னு ரஜி தாமஸ் சார் சொன்னார் இல்லையா, மார்னிங் ஓப்பனிங் பெல்ல Nanyam Vikatan ல அதனுடைய அந்த இண்டிகேஷன் அப்பவே தெரிஞ்சது.
ஆமாங்க.
தொடர்ந்து இப்போ வந்து அது பங்குச்சந்தை இறக்கத்துல அல்லது சைட்வேஸ் அல்லது இறக்கத்துல தான் இருக்கு. மோர் டுவர்ட்ஸ் டவுன்வர்ட் அப்படிதான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அது ஒரு பெரிய வீழ்ச்சின்னு எடுத்துக்க முடியாது.
ஓகே. இப்போ நாளைக்கு வந்து மார்க்கெட் லீவுங்க. கரெக்டு தானேங்க சார்?
ஆமா, நாளைக்கு மகாராஷ்டிரா டே, உழைப்பாளர் தினம்.
ஆ.
அதனால நாளை பங்குச்சந்தை விடுமுறை.
இப்போ நாளை நாளைக்கு ஆரம்பிக்கிறப்ப இது வந்து ஒரு சைட்வேஸ் இருக்கிறதுனால நாளை நாளைக்கு நல்லா இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
சொல்ல முடியாது. இந்த மாதிரி வந்து அடிக்கடி விடுமுறை வரும் பொழுது ஒரே ஒரு நாள் தானே வெள்ளி என்று, திரும்ப அப்புறம் சனி ஞாயிறு இருக்கு அப்படிங்கிறப்ப பெரிய அளவுல யாரும் பொசிஷன்ஸ் எடுக்க மாட்டாங்க. பெரிய அளவுல டேர்ன் ஓவர்ஸ் வியாபாரம் நடக்காது. ஆக்சுவலா என்ன வாங்கணும் விற்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் தான் இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல வந்து பொசிஷன்ஸ் எடுப்பாங்க. ஸோ அதனால பெரிய மாறுதல்கள் அந்த காலகட்டத்துல இருக்காது. சில சமயத்துல எக்ஸ்ட்ரீம் வாலட்டாலிட்டியும் இருக்கும். ஏன்னா பெரிய முதலீட்டாளர்கள் ட்ரேட் பண்றவங்க பங்கு பெறாத ஒரு காரணத்தினால வாலட்டாலிட்டி இருக்கும். அது எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த மாதிரியான ஒரு அடிக்கடி விடுமுறை வரும்பொழுது அமெரிக்க பங்குச்சந்தை இன்று மாலை, சர்வதேச பங்குச்சந்தையில் இன்னைக்கு மாலை இருக்கு, அதே மாதிரி நாளை மாலை இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம சேர்த்து பார்க்கும்பொழுது சர்வதேச சந்தைகளுடைய போக்கு பொறுத்தும் நம்முடைய சந்தையினுடைய போக்கு அமையும் தான் நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ஸ் எல்லாமே ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்கு வந்துருச்சு. எந்த விதமான ஒரு அதீத ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் ட்ரம்ப்பினுடைய அடுத்த கட்ட மூவ் என்ன, சைனா என்ன பண்ண போகுதுங்கிறத கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால பெரிய மூவ்மெண்ட்ஸ் எதுவும் மார்க்கெட்ல இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
செபி வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு வார்ன் பண்ணியிருக்காங்களா சார் இந்த ஐபிஓ ரிட்டர்ன்ஸ்ல?
ஆமா, நம்ம தொடர்ந்து வார்ன் பண்ணிக்கிட்டே இருக்கோம், காஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நேற்று கூட ஐபிஓ ஸ்கேமை பத்தி ஒன்று பேசினோம்.
ம்.
SME IPO பத்தி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம் சிறு முதலீட்டாளர்களுடைய பார்வையிலிருந்து. அதெல்லாம் மோசமோ தப்போ கிடையாது. பட் அதனுடைய ரிஸ்க் லெவல் என்ன, நம்முடைய ரிஸ்க் அப்பிடைட் என்னங்கிறத புரிந்து முதலீடு செய்யணும். அந்த அடிப்படையில் சிறு முதலீட்டாளர்கள் கவனமா இருக்கணும்னு சொல்றோம். அதைத்தான் இப்ப செபியினுடைய தலைவரும் மீண்டும் வலியுறுத்திக்கிட்டு இருக்காரு. SME IPOs நாங்க தொடர்ந்து அவதானித்து வருகிறோம், கவனிச்சு வருகிறோம். எங்களுடைய கடமை என்னன்னா அந்த நிறுவனத்தினுடைய முழு செயல்பாடுகளை பத்தி ஓப்பனா டிரான்ஸ்பரண்டா உங்களுக்கு சொல்லிட்டாங்களா பப்ளிக்கா அப்படிங்கறத நாங்க பார்க்கணுமே தவிர அதனுடைய விலை நியாயமான விலையா, கூடுதலா இருக்கா, குறைச்சிருக்கா. ஏன்னா விற்பவருக்கும் வாங்குபவருக்கும் இடையிலான ஒரு நெகோசியேட்டட் செட்டில்மெண்ட். அது நீங்க விற்கிறவர் இந்த விலை சொல்றாரு, இஷ்டம்னா வாங்க, இல்லைன்னா போங்க. பட் அவர் விற்கக்கூடிய பொருள் என்ன அப்படிங்கறத பத்திய முழு டிஸ்க்ளோஷர்ஸ் இருக்காங்கிறத பார்க்க வேண்டியது செபியினுடைய கடமை. அதை நாங்க கரெக்டா பண்ணிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி இந்த டிஸ்க்ளோஷர்ஸ் ப்ராப்பரா இருக்கான்னு நாங்க பாக்குறோம். அது ரொம்ப முக்கியம். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நாங்க கொடுக்க வேண்டிய கொடுக்குறாங்களாங்கிறத வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் அதையும் தாண்டி நீங்க முதலீடு செய்தால் அதற்கு நீங்க தான் பொறுப்பு. அதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள், எவ்வளவு லிட்டிகேஷன்ஸ் இருக்கு அல்லது லாப நஷ்டம் எவ்வளவு இருக்குங்கிறதெல்லாம் சொல்றாங்களா நாங்க பாத்துக்கிறோம். பட் அது சொன்னதுக்கு அப்புறம் இந்த விலைக்கு நீங்க வாங்குறீங்கன்னா அதுல வரக்கூடிய லாப நஷ்டத்துக்கு நீங்க பொறுப்பு. அதனால கவனமா இருங்கன்னு ஒரு அக்கறையோடு சொல்லியிருக்காரு. அதே சமயத்துல பாசிட்டிவாவும் சொல்லியிருக்காரு. இந்திய சந்தைங்கிறது ஓரளவுக்கு லாங் டேர்ம்ல நல்லா இருக்கும், முதலீட்டுக்கு ஏற்ற ஒரு சூழல் நிலவுகிறதுங்கிறதையும் செபியினுடைய தலைவர் சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்தமாக பார்க்கையில நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்ல விரும்புறேன். அதாவது SME மட்டும் தான் மோசம், அப்படி SME மோசம்னே சொல்ல முடியாது. அதுல நிறைய நல்ல நிறுவனங்கள்லாம் இருக்கு. பட் அதனால நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா லிக்விடிட்டி இஷ்யூஸ் இருக்கு. சின்ன நிறுவனங்கள், சிறிய பங்கு இது மூலதனம் அப்படிங்கிறதுனால அதீத ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். அவங்களுக்கு டிஸ்க்ளோஷர்ஸ் நாம்ஸ் வந்து கொஞ்சம் லீனியண்டா இருக்குது. அதனால நான் சொல்றேனே தவிர பெரிய நிறுவனங்கள் நடக்காத, உதாரணமா எடுத்துங்க, இப்போ உங்களுக்கு தெரியும் இண்டஸ்இண்ட் பேங்க்ல என்ன நடந்தது, என்ன பிரச்சனைங்கிறது.
ஆமாங்க சார். அந்த சிஇஓ ரிசைன் பண்ணியிருக்காருங்களா சார்?
ஆமா, நேற்று நம்ம டெப்டி சிஇஓ ரிசைன் பண்ணதை பார்த்தோம். இப்ப சிஇஓ சுமந்த் கத்பாலியா அவரும் ரிசைன் பண்ணியிருக்காரு. மாரலா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு ரிசைன் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப அவங்களுடைய ஸ்டாச்சுட்டரி ஆடிட்டர்ஸ் உடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, அவர்கள் மீது எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும், அல்லது இன்டர்னல் ஆடிட்டர்ஸ் இதெல்லாம் எங்க கவனிக்க தவறினார்களா இல்லையா, அவங்களுக்கு இதுல ஏதாவது பொறுப்பு இருக்கா இல்லையா, இப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் வரும் நிச்சயமா. இது வந்து டெப்டி சிஇஓ சிஇஓ மட்டும் நிற்பதில்லை, இன்ஃபேக்ட் போர்டு லெவல் வரைக்கும் இதனுடைய இது வரும். அதனாலதான் இப்ப ஆர்பிஐ என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதுல சம்பந்தப்படாத 2 பேர் எடுத்து கமிட்டி ஆஃப் எக்ஸிகியூட்டிவ்ஸ்னு சொல்லி, ஏன்னா இப்ப சிஇஓவும் இல்லை டெப்டி சிஇஓவும் இல்லை, அப்ப வங்கி எப்படி செயல்படுவது, அதனால ஒரு கமிட்டி ஆஃப் எக்ஸிகியூட்டிவ்ஸ்னு சொல்லி குறிப்பாக 2 பேரை, சௌமித்ரா சென்னு ஒருத்தர், அவர் வந்து கன்சூமர் பேங்கிங் டிவிஷனை பாத்துக்கிறவர், இந்த ட்ரேட் அல்லது ட்ரெஷரி ஆபரேஷன்ஸுக்கு சம்பந்தம் இல்லாதவராக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி அனில் ராவ் அப்படின்னு அவர் சீஃப் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர். இவங்க 2 பேரையும் வந்து இப்போ போட்டிருக்காங்க ஒரு கமிட்டி ஆஃப் எக்ஸிகியூட்டிவ்ஸ்னு சூப்பர்வைஸ் பண்றதுக்கு, அன்றாட இதை பாத்துக்கிறதுக்கு. இவங்களை சூப்பர்வைஸ் பண்றதுக்கு ஒரு சூப்பர்வைசரி போர்டு, கமிட்டி ஆஃப் போர்டுன்னு ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அவங்க ஓவர் சைட் கமிட்டின்னு சொல்லுவாங்க. அது இண்டஸ்இண்ட் பேங்கோட சேர்மன், ஆடிட் கமிட்டி சேர்மன், அப்புறம் என்ஆர்சின்னு சொல்லுவோம், நாமினேஷன் அண்ட் ரெமுனரேஷன் கமிட்டின்னு சொல்லுவோம், அதனுடைய சேர்மன், அதே மாதிரி ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் கமிட்டி, இவங்கெல்லாம் வந்து உறுப்பினர்களாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட பாதி போர்டுக்கு மேல அதுல உறுப்பினராக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி போகுதுங்கிறத பார்க்கணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, பெரிய நிறுவனங்களிலும் இந்த மாதிரி சில நேரங்களில் நடக்கலாம். எல்லாத்துலயுமே நம்ம கவனமா இருக்கணும். சிறிய நிறுவனங்களை சிறு முதலீட்டாளர்கள் அதிக கவனத்தோடு இருக்கணுங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றோம். அதுதான் ரிசர்வ் செபியினுடைய தலைவரும் இங்கு குறிப்பிட்டிருக்கிறார். அவர் சொல்றதுக்கு ஒரு அடிஷ்னல் வேல்யூ நிச்சயமா இருக்கும் நம்ம சொல்றதை விட. அதை அந்த அளவுக்கு நம்ம பார்க்கணும்.
Q4 result தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் சார்.
ஆமா,
என்னென்ன கம்பெனியோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு?
நிறைய நிறுவனங்கள் வந்துகிட்டு இருக்கு. அதுல முக்கியமா வந்து நேற்று வந்தது Bajaj Finance. இந்த நிறுவனத்தினுடைய முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. உங்களுடைய நிகர லாபம் கிட்டத்தட்ட 16% அதிகரிச்சு 3940 கோடி அப்படின்னு. அதற்கு முன்பு வந்து 3401 கோடி, அதுல இருந்து 3940 கோடிங்கிறது 16% அதிகரிச்சிருக்கு நிகர லாபம். அதே மாதிரி ரெவன்யூ ஃப்ரம் ஆபரேஷன்ஸும் கிட்டத்தட்ட 24% அதிகரிச்சிருக்கு. 12,760 கோடியா இருந்தது 15,796 கோடியா அதிகரிச்சிருக்கு. ஏர்னிங்ஸ் பர் ஷேர் அதிகரிச்சிருக்கு. அதனால அந்த நிறுவனம் இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரெண்டு விஷயம் பண்ணிருக்காங்க. இன்ஃபேக்ட் 4 விஷயம் பண்ணிருக்காங்க இந்த ரிசல்ட்ல ஒட்டி. ஒன்று, அவங்க வந்து ஒரு டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. 44 ரூபாய் டிவிடெண்ட். 2 ரூபாய் முகமதிப்புள்ள பங்கின் மீது கணக்கு பண்ணோம்னா 2200% வரும். அப்படி பார்க்கக்கூடாது. பங்கு ஒன்றுக்கு 44 ரூபாய் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. இது சப்ஜெக்ட் ஷேர் ஹோல்டர்ஸ் அப்ரூவல்.
இது வந்து கொடுக்கப்படும். இதுக்கு ரெக்கார்ட் டேட் வந்து மே 30 அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மே 30ஆம் தேதி இந்த பங்குகளை வைத்திருப்பவர்களுக்கு இந்த பங்கு ஒன்றின் மீது 44 ரூபாய் டிவிடெண்ட் கிடைக்கும். இது போக 12 ரூபாய் ஸ்பெஷல் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 12 ரூபாய்க்கான ரெக்கார்ட் டேட் மே 9.
ஓ!
அது என்ன சார் ஸ்பெஷல் டிவிடெண்ட் எதுக்காக அப்படின்னா, இந்த நிறுவனத்திற்குள் வந்து பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்சினுடைய நிறுவனத்துடைய பங்குகள் இருந்தது.
ம்.
ஸோ அந்த பங்குகளை வந்து ஆஃபர் ஃபார் சேலா வித்தாங்க. உங்களுக்கு தெரியும், IPO வந்தது இல்லையா, செப்டம்பர் மாதம் போன வருஷம் வந்து பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸுடைய IPO வந்தது.
ஆமாங்க சார்.
அதுல ஆஃபர் ஃபார் சேல்ல அவங்களுடைய பங்குகளை விற்றாங்க. அதில் வந்த ஒன் டைம் லாபம் அது. அது ஒரு தடவை அடுத்த தடவை வருமா இல்லையாங்கிறது தெரியாது இல்லையா. அடுத்த தடவை இன்னும் கொஞ்சம் பங்குகள் இருக்கு, விற்பாங்களா இல்லையா, வேற ஏதாவது துணை நிறுவனங்களை விற்பாங்களா இல்லையா, லாபம் வருமான்னு தெரியாது. இது வந்து இந்த விற்றதுல வந்தது லாபம்ங்கிறதுனால இந்த 12 ரூபாயை தனியா ஒரு ஸ்பெஷல் இன்டரிம் டிவிடெண்ட்னு கொடுக்குறாங்க. ஃபைனல் டிவிடெண்ட் 44 ரூபாய். ஆக மொத்தம் 56 ரூபாய் வந்து பங்கு ஒன்றுக்கு டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இது ரெண்டு விஷயம். இது போக மூன்றாவது விஷயம் ஸ்டாக் ஸ்பிளிட். இப்ப 2 ரூபாய் முகமதிப்புள்ள பங்கை வந்து 2 1 ரூபாய் முகமதிப்புள்ள பங்குகளாக மாற்றி கொடுக்க போறாங்க. ஸோ நீங்க கையில ஒரு பங்கு வச்சிருந்தா 2 பங்கா மாறிடும். ஆனால் கையில இருந்தது 2 ரூபாய் முகமதிப்புள்ள பங்கு, கையில் கொடுக்க போறது வந்து 1 ரூபாய் முகமதிப்புள்ள 2 பங்குகள் கொடுக்க போறாங்க.
ம்.
இதற்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, இதற்கு நிகராக 4 பங்குகள் போனஸ் கொடுக்குறாங்க. கையில் அந்த ஸ்டாக் ஸ்பிளிட்டுக்கு அப்புறம் நீங்க வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக 4 பங்குகள்.
ஓ!
அப்ப என்ன ஆகும்னா, ஒரு பங்கு 2 பங்காக ஸ்டாக் ஸ்பிளிட் ஆகி 1 ரூபாய் முகமதிப்புள்ள பங்கா மாறி அந்த 2 பங்குகளுக்கு 4 பங்குகள் அப்படின்னா 8 பங்காகும். 2 × 4 8 பங்குகள் அப்படின்னு வந்து உங்க கையில நிற்கும்.
ம்.
ஸோ இன்னைக்கு நீங்க ஒரு பங்கு வைத்திருந்தால், 2 ரூபாய் முகமதிப்புள்ள பங்கு வைத்திருந்தால், இதெல்லாம் நடந்த பிறகு ஸ்டாக் ஸ்பிளிட் போனஸுக்கு பிறகு 8 பங்குகள் 1 ரூபாய் முகமதிப்புள்ள பங்குகள் நீங்கள் கையில் வைத்திருப்பீர்கள்.
என்ன சார் Bajaj finance ஒரு அறிவிப்பு மழையா கொட்டியிருக்காங்களே சார்.
இதான் அவங்க சொல்லியிருக்கிறது.
இப்ப நெறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்கன்னு நெனைக்கிறேன்.
இல்ல, அந்த பங்கினுடைய விலை வந்து இது வந்து லிக்விடிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு சிறு முதலீட்டாளர்கள் சில நேரம் பங்கு பெற முடியாமல் போகும். அவர்களுக்கு இது ஏன்னா இப்ப பங்கு ஒன்றினுடைய விலை கிட்டத்தட்ட 9-10,000 ரூபாய்க்கு மேல எல்லாம் இருந்தது. ஒரு கட்டத்துல 52 ஹை பாத்தீங்கன்னா 9,700க்கு மேல இருந்தது. இப்ப 8,635 ரூபாய். ஸோ இதெல்லாம் பிரித்த பிறகு 8 பங்குங்கிறப்ப நீங்க ஒரு 1,000 லட்சம் ரூபாய் கிட்ட வந்து நிற்கலாம். அன்னைக்கு இருக்கக்கூடிய விலையை ஒட்டி இருக்கும். ஸோ இது பஜாஜ் ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும். இன்று வெளியான காலாண்டு முடிவுகள் நிறைய, அதுல ஒரு முக்கியமா 3 அல்லது 4 பார்த்துருவோம். இந்தியன் ஆயில் கார்பரேஷன் அவங்களுடைய நிகர லாபம் 50% இயர் ஆன் இயர் அதிகரித்து 7,265 கோடி.
அப்பா!
அது உடனே கேட்கக்கூடாது, எண்ணெய் நிறுவனங்கள்லாம் நஷ்டத்துல இயங்குறதுங்கிறதுனால petrolprice ஏத்துறாங்களே சார், அப்படிலாம் ஏத்தல.
<laughs>
இன்ஃபேக்ட் petrolprice குறைச்சிருக்காங்க. ஏன் உங்களுக்கு குறையலைன்னா வந்து எவ்வளவு குறைச்சிருக்காங்களோ அதுக்கு தக்க டாக்ஸ் ஏற்றிட்டாங்கல்ல. ஸோ டாக்ஸ் தான் அரசாங்கத்துக்கு தான் போகுது, அது மக்கள் நலப்பணிகளுக்கு பயன்படும். அதனால நீங்க சந்தோஷமா இருக்கணும். 7,265 கோடி ரூபாய் நிகர லாபம், 3 ரூபாய் ஃபைனல் டிவிடெண்ட் கொடுத்திருக்காங்க. இது போக வேதாந்தா இவங்களுடைய காலாண்டு முடிவுகள் 154% இயர் ஆன் இயர் Profit வந்து அதிகரிச்சிருக்கு, 3,483 கோடி. ரெவென்யூவும் 14% அதிகரிச்சிருக்கு இந்த நிறுவனத்துடைய. பங்குனுடைய விலை கொஞ்சம் ஸ்லைட்டா பாசிட்டிவா இன்னைக்கு முடிவடைந்ததை நம்ம பார்க்க முடிந்தது. அடுத்ததா வருண் பெவரேஜஸ், இது நான்காம் காலாண்டு முடிவுகள். நிகர லாபம் 33% அதிகரிச்சிருக்கு. ரெவென்யூவும் 29% அதிகரிச்சிருக்கு. பங்கினுடைய விலையில பெரிய மாற்றம் இல்லை. இன்னும் சொல்ல போனா ஒரு சின்ன இறக்கம் தான், ஒரு 5-6 ரூபாய் இறக்கத்துல தான் முடிவடைந்தது. ஒரு இன்டர்ம் டிவிடெண்ட் வந்து ஒரு 50 பைசா பங்கு ஒன்றுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஃபைனல் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா இல்லை, அது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பந்தன் பேங்க் இவங்களுடைய காலாண்டு முடிவுகள் வெளியாகி இருக்கு. நிகர லாபம் 482% அதிகரித்து 318 கோடி ரூபாய். 482% தான் பயந்துருவேன், அது ரொம்ப சந்தோஷப்பட வேண்டாம். இது வந்து லோயர் பேஸ்ன்னு சொல்லுவோம். ஏற்கனவே ரொம்ப குறைவான லாபமா இருந்ததுனால இந்த இது ஏற்றம் வந்து 482% விழுக்காடு அடிப்படையில் பார்க்கும்போது அதிகமாக தெரியுது. 318 கோடி, 1.5 ரூபா, 1 ரூபா 50 காசு டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. பங்கினுடைய விலை சொல்ல போனா 2 ரூபாய் இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. இன்னும் சில காலாண்டு முடிவுகள் எதிர்பார்க்கிறோம். நிறைய அதானி என்டர்பிரைசஸ், அதானி போர்ட்ஸ் இதெல்லாம் நாளை வெளிவர இருக்கிறது. ஆனால் நாளைக்கு பங்குச்சந்தை இல்லை. நாளை மறுநாள் அதனுடைய தாக்கம் நமக்கு முழுவதும் தெரியும். அது மாதிரி அதற்கு அடுத்த நாள் பார்த்தா City Union Bank, Indian Overseas Bank, அப்புறம் மரிகோ, இந்த மாதிரி நிறைய நிறுவனங்களுடைய முடிவுகள் வெளியாக இருக்கிறது. தொடர்ந்து அது வரும்பொழுது நம்ம அதை பற்றி விவாதிப்போம்.
சார், இந்த Bajaj Finance சொல்றப்ப 44 ரூபா டிவிடெண்ட் சொன்னீங்களா சார்? இப்போ ரொம்ப அதிகமா டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனினா அது எதுங்க சார்?
ஆமா, அது நிறைய அப்பப்போது மாறிக்கிட்டே இருக்கும். நிறைய நிறுவனங்கள் இருக்கு. இந்த நிறுவனம் தான் சொல்ல முடியாது. 100 ரூபாய்க்கு மேல் டிவிடெண்ட் கொடுக்குற நிறுவனங்கள் இருக்கு. அந்த மாதிரிலாம் பல நிறுவனங்கள் இருக்கு. கேட்பரின்னு முன்னால அந்த சாக்லேட் கம்பெனி லிஸ்டடா இருக்கும். காலாண்டிற்கு ஒரு முறை டிவிடெண்ட் கொடுப்பாங்க. பெரிய நிறுவனங்கள், பெரிய பங்கு அதிகமா விலை உள்ள நிறுவனங்கள் தான் கொடுப்பாங்கன்னு இல்லை. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை, இப்ப எப்படி நான் ட்ராக் பண்ணல, மணப்புரம் ஃபைனான்ஸ் அந்த நிறுவனம் ஒவ்வொரு காலாண்டும் ஒரு டிவிடெண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து ஆண்டு இறுதி வரை வெயிட் பண்ண மாட்டாங்க. அண்ட் பெரும்பாலான பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து தொடர்ந்து இன்டர்ம் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. நீங்க டிவிடெண்ட் எவ்வளவு ரூபாய்ங்கிறது வந்து ஈல்டு எதுல அதிகமா இருக்குன்னு பார்க்கணும். அதாவது ஒரு 2000 ரூபாய் மதிப்புள்ள நிறுவனம் வந்து ஒரு 20 ரூபாய் டிவிடெண்ட் கொடுக்கறதுல பெரிய விஷயம் இல்லை. அதே ஒரு 200 ரூபாய் மதிப்புள்ள நிறுவனம் 10 ரூபாய் டிவிடெண்ட் கொடுத்தா கூட அது பெரிய விஷயம். ஏன்னா ஈல்டுன்னு பாக்குறோம்ல, 200 ரூபாய்க்கு 10 ரூபாய் அப்படிங்கிறப்ப 5% ஆகுது. அதே 2000க்கு 20ங்கிறது ஒன்றும் பெரிய அமௌண்ட்டே கிடையாது. ஓகே, ஸோ அதை நம்ம ஈல்டு என்னங்கிறது பார்க்கணும். அந்த ஈல்டு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உதாரணமா என்ன, இப்ப உடனே நம்ம அதை பங்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணல. இப்போ NMDC இருக்கு, நேஷனல் மினரல்ஸ் டெவலப்மெண்ட் கார்பரேஷன், 7 ரூபாய் 7.5 ரூபாய் டிவிடெண்ட் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் போன வருஷம். அது என்னுடைய பங்குடைய விலையே உச்சபட்சமா 90 ரூபாய்க்கு மேல போனுச்சு. இப்போ 66 ரூபாய் 67 ரூபாய் இருக்கு. இந்த மாதிரி சில நிறுவனங்கள் வந்து விலை குறைவாக இருப்ப இந்தியன் ஆயில் கார்பரேஷன் தொடர்ந்து நல்ல டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஆனா மக்கள் வந்து டிவிடெண்டுக்காக மட்டும் நிறுவனத்தை வாங்குறது இல்லை. அந்த நிறுவனத்துடைய அடுத்த கட்ட வளர்ச்சி என்ன, குரோத் என்ன, அது எதை நோக்கி போகிறது, இப்படிங்கிற பல விஷயங்கள் எல்லாம் மனசுல வச்சுட்டு தான் மக்கள் வந்து பங்குச்சந்தைங்கிறதுக்கு வர்றாங்க. ஏன்னா வெறும் வருமானம் மட்டும் வேணும்னு நினைக்கிறவங்க பிக்சட் டெபாசிட்டுக்கு போயிடுவாங்க. இதுல வருமானம்ங்கிறது ஒரு உபரி, அவ்வளவுதான். அது வந்து மெயின் கிடையாது. அது நமக்கு
இவ்வளோ லாபம் வந்துச்சுன்னா டிவிடெண்ட் கொடுக்கணும்னு ஏதாவது விதிமுறை இருக்குங்களா சார்? இல்லை அந்த கம்பெனி கொடுக்குறது தானுங்களா?
அந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாது. நிறைய லாபம் சம்பாதிச்சு டிவிடெண்டே கொடுக்காத நிறுவனங்கள்லாம் இருக்கு. அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். என்ன காரணம்னா அது வெறும் புக் Profit டா மட்டும் இருக்கலாம். புத்தகத்துல மட்டும் லாபமா காமிச்சிட்டு அவங்க ஃப்ராட் பண்றாங்களான்னு கூட பார்க்கலாம், நம்ம இருக்கலாம். நிறைய நிறுவனங்கள் சம்பாதிப்பதுல பெரும்பகுதியை டிவிடெண்டா கொடுத்துருவாங்க. அதுவும் வந்து சரியான தப்பா நம்ம சொல்ல முடியாது. என்ன காரணம்னா ஒரு நிறுவனம் ஈட்டக்கூடிய லாபத்துல ஒரு பகுதியை அவங்க கையில வச்சுக்கணும், ஒரு பகுதியை டிவிடெண்டா கொடுக்கணும். அந்த எதுக்கு கையில வச்சுக்கணும், எல்லாத்தையும் முதலீட்டாளருக்கு கொடுக்கலாமேன்னா ஏன் கையில வச்சுக்கணும்னு சொல்றேன். ஒரு கஷ்ட காலத்துல அல்லது லாபம் குறைவா இருக்கும் போது அந்த டிவிடெண்டை குறைக்காமல் தொடர்ந்து கொடுப்பதற்கு அந்த ரிசர்வ் ஹெல்ப் பண்ணும். அதோட இல்ல அவங்க அடுத்த கட்ட விரிவாக்க பணிகளுக்கு, வளர்ச்சி பணிகளுக்கு, டைவர்சிபிகேஷன், எக்ஸ்பான்ஷன், இந்த மாதிரி விஷயங்களுக்கு முதலீட்டாளரிடம் திரும்ப பணத்தை கேட்காம இந்த பணத்தை வச்சே கூட அவங்க செய்யலாம். அதற்கும் உதவியா இருக்கும். அல்லது முதலீட்டாளர்களிடம் குறைவான பணத்தை வாங்கி கடன் வாங்காமல் இந்த பணத்தை வச்சு அவங்க வந்து விரிவாக்க பணிகள் செய்யலாம். அதனால ரிசர்வ்ஸ்னு கொஞ்சம் கிரியேட் பண்ணிக்கிட்டே வருவாங்க எதிர்பாராத ஒரு சூழல். அல்லது தொடர்ந்து சில ஆண்டுகள் நஷ்டம் வந்துச்சுன்னா அப்ப இந்த ரிசர்வ்ல இருந்து எடுத்து தான் சம்பளம் போடணும். அதுக்காக உடனே ஊழியர்களை நிறுத்த முடியாது. IT company மாதிரி ஒரு உற்பத்தி துறையில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் இது. அதனாலதான் ரிசர்வ்ங்கிறத பில்டு பண்ணுவாங்க. அந்த ரிசர்வுக்கு இது வந்து ஒரு பகுதியை தான் டிவிடெண்டா கொடுத்துட்டு மிச்சத்தை அந்த வருமானத்தை ரிசர்வா வைப்பாங்க. அதுதான் நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். பொதுத்துறை நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நிறுவனங்கள் சில பாலிசிஸ் வச்சு, தனியார் நிறுவனங்களையும் பாலிசிஸ் இருக்கு, டிவிடெண்ட் பாலிசின்னு இருக்கு. பெரும்பாலான நிறுவனங்கள், ஒரு நல்ல நிறுவனங்கள் ஃபாலோ பண்ணக்கூடியது என்னன்னா குறைந்தபட்சம் 1/3 ஆஃப் the Profit, கிட்டத்தட்ட 30ல இருந்து 35%க்குள்ள முதலீட்டாளர்களுக்கு அந்த ஆண்டு ஈட்டக்கூடிய லாபத்திலிருந்து லாபத்துல ஈவு தொகையாக பிரிச்சு கொடுத்துடணும். அதற்கு மேலும் கொடுக்கலாம், ஆனால் குறைந்தபட்சம் அந்த ஒரு 1/3 கொடுக்கணும் அப்படின்னு பல நிறுவனங்கள், நல்ல நிறுவனங்கள் அது ஒரு ஸ்டாண்டர்ட் பாலிசியா வச்சிருக்காங்க. அதை எல்லாரும் பின்பற்றுறாங்க அல்லது எல்லாரும் அது மாதிரி வச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. டிவிடெண்ட் பாலிசின்னு ஒண்ணு பல நிறுவனங்கள் வச்சிருக்காங்க.
ரூபாயோட மதிப்பு எப்படிங்க சார் இருந்தது இன்னைக்கு?
ரெண்டு நல்ல விஷயங்கள் நமக்கு, தங்கத்தினுடைய விலை வெள்ளியினுடைய விலை இறங்கினதோடு மட்டுமல்லாமல், ஏன் நல்ல விஷயம் சொல்றேன்னா வாங்குபவர்களுக்கு அது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது, நம்முடைய அந்நிய செலாவணி செலவு வந்து குறையும். தங்கத்தின் வெள்ளியினுடைய விலை குறையும் பொழுது நம்ம குறைந்த அளவுல நம்ம பணம் கொடுத்து டாலரை வாங்கி நம்ம இறக்குமதி பண்ணலாம். அதனால அதே மாதிரி இன்னும் ரெண்டு நல்ல விஷயம் என்னன்னா, கச்சா எண்ணெயினுடைய விலை வந்து மீண்டும் $60 கீழ் வந்துருச்சு. முன்பு ஒரு முறை ஓரிரு வாரங்களுக்கு முன்பு வந்தது, திரும்ப 62 63ன்னு போனுச்சு. இப்ப திரும்ப இறங்கி இருக்கு. $60 கீழ் வணிகம் நடக்கிறது. தங்கத்தினுடைய விலை இறக்கம், கச்சா எண்ணெயினுடைய விலை இறக்கம், வெள்ளியினுடைய விலை இறக்கம், பெரும்பாலான கமாடிட்டிஸோட விலை இறக்கம்ங்கிறதோட மட்டுமல்லாமல் டாலருடைய மதிப்பும் குறைந்திருக்குங்கிறது நல்ல செய்தி. அது டாலருடைய மதிப்பு குறைஞ்சிருக்குன்னு சொல்றதை விட ரூபாயினுடைய மதிப்பு ஸ்ட்ரெங்தன் ஆயிருக்கதா நான் பாக்குறேன். ஏன்னா யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் பார்த்தா பெருசா இறங்கல. இன்னும் சொல்ல போனால் அது ஒரு 10 சென்ட் ஏறி இருக்கு. 99.45, 99.45 இருக்கு, 35 இருந்தது. ஸோ அது அதிகரிச்சிருக்கு அல்லது பிளாட்டா இருக்க டயத்துல உள்ளூர் சந்தையில ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மதிப்பு 65 பைசா குறைந்து 84 ரூபாய் 76 பைசான்னு இன்னைக்கு முன்பேற சந்தையில வணிகம் நடக்குது. இது ஒரு கணிசமான இறக்கம், கிட்டத்தட்ட 0.75%. இவ்வளவு இறங்கி இருக்குன்னா அது வந்து ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறதா தான் நான் பாக்குறேன். இதுவும் ஒரு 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 நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன்.
சிறப்புங்க சார். நீங்க நிறைய நல்ல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. Thank you sir.
நன்றி.
பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கிற நேயர்கள் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தா கமெண்ட்ல வந்து பதிவிடுங்க. வீக்கெண்ட்ல நிச்சயம் டிஸ்கஸ் பண்றோம்.
நிச்சயம் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
Yes sir.
நன்றி.
Thank you sir. Thank you sir.
Love, laughter, war 2D entertainment நிறுவனத்தின் தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்க சூர்யா, பூஜா ஹெக்டே கலகலாக நடித்துள்ள ரெட்ரோ மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் மே 1ஆம் தேதி முதல் உங்கள் அருகாமையில் உள்ள திரையரங்குகளில் வெளியாகிறது.